ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே தும்மலாக இருக்குது, சளி தொல்லை அதிகமாக இருக்குது, தலை பாரம் அதிகமாக இருக்குன்னா அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு இரும்பு வாணலி எடுத்துங்க, அதில் பூண்டை உரிச்சிட்டு அந்த தோலை தூக்கி போடாமல் அதை இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே பூண்டு உரிச்சிட்டு அந்த தோலை தூக்கி போடாமல் சேர்த்து வச்சு இந்த மாதிரி அடிக்கடி ஆவி பிடிச்சோன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லது. இப்போ இந்த பூண்டு தோலை நாம் எடுத்துக்கலாம் வாணலியில். அடுத்து இதில் கற்பூரம் போடாமல் பச்சை கற்பூரம் சொல்லுவோம்ல, சமையலுக்கு பயன்படுத்துவோம் பாருங்கள், அந்த கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த கற்பூரத்தை நாம் சுவாசிக்கும் போது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு கற்பூரம் செட் ஆகாது, அதுக்காக தான் பச்சை கற்பூரம் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடை, மளிகை கடையிலுமே இருக்கும், கேட்டு வாங்குங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்து லைட்டாக கொளுத்தி விட்டிங்கன்னா போதும். இந்த பாருங்கள், ரொம்ப தகதகன்னு எரியாது, ஆட்டோமேட்டிக்காக அது அணையிற ரேஞ்சுக்கு போகும். அது மேலே மறுபடியும் நம்ம இந்த மாதிரி பூண்டு தோலை கொஞ்சம் போட்டோன்னா லைட்டாக புகை வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இதில் நாம் ஆவி பிடிச்சோன்னா போதும், நம்மளோட தலை பாரம் குறையும், அந்த மூக்கில் நீர் வடிகிறது, அடிக்கடி தும்மல் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். ஏன்னா எதுக்கு இது கூடவே நாம் காஞ்ச துளசி, புதினா இலை இதெல்லாம் போட்டோன்னா ரொம்ப நல்லது. வேப்பலை இருந்துச்சுன்னா அதை போட்டிங்கனாலுமே ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி தண்ணியில் ஆவி பிடிச்சா ஒத்துக்காது, இந்த மாதிரி ஃப்ரீ ஆவி பிடிச்சா அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பெருசாக எதுவும் தெரியாது. அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி நல்லா மூச்சை இழுத்து விட்டு அடிக்கடி ஆவி பிடிச்சிங்கன்னா போதும், உங்களோட அந்த தலை பாரம் எல்லாமே சரியாயிரும். எதுக்கெடுத்தாலும் மருத்துவமனைக்கு போகிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியத்தை அப்பப்போ செஞ்சுக்கிட்டிங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். திரும்பவும் மறுபடியும் இந்த மாதிரி இழுத்து விடுங்க, அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.